கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள லிஸ்யு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பொன்விழா கொண்டாட்டம் களை கட்டியது. கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள லிஸ்யு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் பொன் விழாவை முன்னிட்டு தொடர்ந்து 4 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இக்கொண்டாட்ட நிகழ்ச்சிகளின் இறுதி நாளில் அருட்தந்தை முனைவர் ஷாஜு சக்கலகல் CMI Prasitha மாகாண தூய திருத்தந்தை தலைமையில் இந்திய காவல் பணி கோவை சரக துணை கண்காணிப்பாளர் முத்துச்சாமி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக அருட்தந்தை பிரான்சிஸ் குரியசேரி CMIயும் கலந்து கொண்டார். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் டாக்டர் தீரஜ் பிரேம்குமார் சாமுவேல், முன்னாள் மாணவர் சங்க தலைவர் ராஜேஷ் மேனன் ஆகியோரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு மேடையை அலங்கரித்தனர். திரு முத்துசாமி இந்திய காவல் பணி அவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரை வழங்கினார். தொடர்ந்து விழாவின் பொன்விழா ஆண்டை குறிக்கும் வகையில் பள்ளி நிர்வாகம் நடத்திய 50 சிறப்பு நிகழ்வுகளின் தொகுப்புகளை கொண்ட குறுந்தகட்டினை வெளியிட்டார். அதேபோல 50ஆம் ஆண்டை குறிக்கும் சிறப்பு தபால் தலையினையும் வெளியிட்டார். விழாவில் பள்ளியின் இருபால் ஆசிரியர்களும் அலுவலக பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் ஒரு பகுதியாக பள்ளியின் தமிழ்துறை வழங்கிய சிலம்போசை நாடகம் 170 மாணவர்கள் பங்களிப்போடு இம்மேடையில் இயற்றப்பட்டது. தமிழ் இலக்கியத்தின் தலைசிறந்த காப்பியமான சிலப்பதிகாரத்தை மாணவர்கள் தங்களது நடிப்பு திறனால் நடித்து காட்டி பார்வையாளர்களின் பாராட்டுகளையும் பெற்றனர். இந்நாடகத்தை தொடர்ந்து உந்து சக்தியாக இருந்த பள்ளியின் முதல்வர் அருட்தந்தை முனைவர் பால் பெக்னியக் அவர்களையும் அதற்கு துணை நின்று நாடகத்தினை சிறப்பாக நடித்து காட்டிய தமிழ்துறை ஆசிரியர்கள் வேலுச்சாமி, வனச்சாரா, கயல்விழி, திருமுருகன் மற்றும் ரமேஷ், அனைத்து இருபால் ஆசிரிய பெருமக்களையும் விழாவில் கண்டுகளித்த அனைவரும் மெச்சி பாராட்டினர்.